நம்ம சேனல் தொடர்ந்தாப்ப நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கணும். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. காக்கா 3 வருஷமாக ஒருத்தரை மட்டும் விடாமல் பழிக்கு பழி வாங்கிக்கிட்டே இருக்குது. அது எப்படி ஒருத்தரை மட்டும் 3 வருஷமாக குறி வச்சு பழி வாங்குது? இதை உங்களால் நம்ப முடியுதா? நம்பி தான் ஆகணும். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு உண்மை சம்பவம் தான். ஒரு மனிதனுக்கு மனிதன் சண்டை வந்தாலே ஒரு நாள் இல்லைனா 2 நாள் இருக்கும். இதுதான் இயல்பு. அதே மிருகங்களுக்கும் பாம்புகளுக்கும் கூட இதை சொல்லலாம் இல்லையா? இதை நாம் கண்ணாலேயே பார்த்துருப்போம் இல்லைங்களா? 3 வருஷமாக பழி வாங்குதுன்னா இது ஒரு சாதாரணமாக நடந்த சம்பவமாக இருக்காது. இது ஒரு காக்கா மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த காக்காக்களின் சாம்ராஜ்யமே தாக்குது. எப்படி இவர் தன்னை பாதுகாத்துக்கிறாரு அப்படிங்கிற தத்ரூபமான சம்பவத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய பிரதேச மாநிலம் சிவபுரி என்ற பகுதியை சேர்ந்தவர் தான் சிவக்கேவட். இவர் சாதாரண தினக்கூலி வேலை செய்யும் மனிதர். இவர் அன்றாட வேலைக்கு போனால்தான் வீட்டில் சாப்பாடு. அந்த நிலையில தான் வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்கார். அப்படி தான் வழக்கம் போல் கூலி வேலைக்கு போக நடந்து வந்துக்கிட்டு இருந்தார். அப்போது எங்கிருந்தோ வந்த காக்கா ஒன்று தன்னோட தலையில் கொத்திட்டு போகுது. திடீர்னு அவருக்கு வலி தாங்க முடியாமல், என்னடா இது, என்னைக்கும் இல்லாமல் தலையில் காக்கா கொத்திட்டு போகுதுன்னு நினச்சாரு சிவக்கோவிட். இருந்தும் அதை பொருட்படுத்தாமல் போய்கிட்டே இருந்தார். திடீர்னு மனதில் ஒருவித அச்சம் வந்தது. போகிற வேலை நடக்குமா, இல்லைனா இல்லாமல் போகுமா, இல்லைனா ஏதோ ஒரு விபரீதம் நடக்குமான்னு மனதில் 1000 நினைவுகளை நினச்சிக்கிட்டே போனார் நம்ம சிவக்கோவக். ஏனோ காக்கா தலையில் கொத்திட்டு போனால் நல்லதும் நடக்கும், இல்லைனா கெட்டது நடக்கும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு மனசில் 1000 நினைவுகளை நினச்சிக்கிட்டே போனார் வேலைக்கு. அதே மாதிரி ஒரு நாள் கிடையாது, 2 நாள் கிடையாது, தினந்தோறும் இது வாடிக்கையாகவே இருந்து வந்தது. இதனாலேயே வெளியில் போகும்போது இவரை பார்த்தாவே அந்த காக்காக்கள் கடிக்க வருவதும் அந்த கிராம மக்கள் சிரிப்பதுமாகவே இருந்து வந்தது. இதனால் அவருக்கு ரொம்ப கவலையாகவே இருந்தது. இதனால் வெளியில் வரணும்னா கையில் பெரிய குச்சி எடுத்துக்கிட்டு வருவார். காக்கா கடிக்க வருவதும் அதை கையில் இருக்கிற குச்சியால் விரட்டி விடுவதும் இவருடைய வாடிக்கையாகவே இருந்து வந்தது. இது ஒரு நாள் இல்லைங்க, 2 நாள் இல்லை, கடந்த 3 வருஷமாக தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இதனால் அவருடைய தலையில் உடம்புல காக்காக்கள் தாக்கின வடிவுகள் அதிகமாக இருக்குதுங்க. இதை பற்றி சிவக்கேவட்டிடம் கேட்டபோது, 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வலையில் காக்கா குஞ்சுகள் மாட்டிக்கிட்டு உயிருக்கு போராடிக்கிட்டு இருந்தது. அதை பார்த்த நான் நல்ல எண்ணத்தோட காப்பாற்ற போனேன். காக்கா குஞ்சுகள் வலையிலிருந்து மீட்டு கையில் எடுத்து வரும்போது அந்த காக்கா குஞ்சுகள் தன் கையிலேயே இறந்து போயிடுச்சு. இதை அந்த தாய் காக்கா மட்டும் இல்லைங்க, அதிக காக்காக்கள் பார்த்துருச்சு.
இதனால தான் என்னை விடாமல் 3 வருஷமாக கடிக்குதுன்னு மன உருகி சொன்னார் நம்ம சிவக் கேவெட். காப்பாற்ற போன எனக்கு இந்த நிலைமையை பாருங்கள். இதனால் இந்த ஊர் மக்கள் இது ஒரு பொழுதுபோக்காகவும் சிரித்து கிண்டலும் பண்ணுறாங்க என்று மன உருகி சொன்னார் நம்ம சிவக் கேவெட். இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல்ஸும் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.